ஒரு தீயில சொல்லெடுத்து ஒளி போடுற கையெழுத்து அன்னொருவ வந்திருக்காடே.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, திருச்சியில் இருக்கிற உத்தமர் கோவிலுக்கு தாங்க போயிட்டு இருக்கிறோம். நம்ம உத்தமர் கோவில் எங்கே இருக்குன்னா, நம்ம திருச்சியிலேருந்து kaveri ஆறு, கொள்ளிடம் ஆறு எல்லாம் தாண்டி வந்தோம் அப்படின்னா நம்பர் 1 டோல்கேட்டு பக்கத்தில் தாங்க இருக்குது உத்தமர் கோவில். நம்ம திருச்சியிலேயே புகழ்பெற்ற கோவில் எவ்வளவு இருந்தாலும் நம்ம உத்தமர் கோவிலும் ஒரு வகையில் ரொம்ப புகழ்பெற்ற கோவில் அப்படி தாங்க. ஏன்னா அந்த உத்தமர் கோவிலில் இருக்கிற விசேஷம் எந்த கோவில்லையுமே இல்லை. தமிழ்நாட்டிலேயே சொல்லப்போனால் நம்ம உத்தமர் கோவிலில் இருக்கிற மாதிரி வேறு எங்கேயுமே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு மும்மூர்த்திகள் முப்பெரும் தேவிகள் இருக்கிற கோவில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அதிசயங்கள் நிறைந்த கோவிலாக இருக்குது. நம்ம உத்தமர் கோவிலில் எவ்வளவு அதிசயங்கள் இருந்தாலும் இன்னும் மக்களுக்கு வந்துட்டு இந்த உத்தமர் கோவிலோட புகழ் வந்து இன்னும் முழுமையாக பரவலை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம திருச்சி உத்தமர் கோவிலில் இருக்கிற சிறப்பம்சங்களை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம உத்தமர் கோவிலுக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா pichandavarkovil அப்படின்னு சொல்லப்படுது. இந்த pichandavarkovil அப்படிங்கிறது எதனால் அழைக்கப்படுது அப்படின்னா, நம்ம சிவபெருமான் இந்த கோவிலில் இங்கே தான் வந்து பிச்சை எடுத்ததாக சொல்லப்படுது. உலகை ஆளும் கடவுள், கடவுள்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னே சொல்லலாம், அழிக்கும் கடவுள். அப்பேற்பட்ட கடவுள் எதற்காக யாசகம் பெற்றார் அப்படிங்கிற கதையை கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் எங்கள் கோவிலுக்கு வாரீங்க அப்படின்னா அந்த கோவிலோட திறப்பு நேரம், நடை திறப்பு நேரம் நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் கரெக்டான நேரத்துக்கு இந்த கோவிலுக்கு நீங்கள் உள்ளே போய் சன்னதியில் சாமியை பார்த்துட்டு வர முடியும். அதற்கான தகவல் பலகை வெளியவே வச்சிருக்கிறாங்க கோவிலுக்கு வெளியே. அந்த டைமிங் மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். கோவிலோட நுழைவு வாயிலில் 2 பெரிய மரக்கதவுகளோட ஒரு கம்பீரமான காட்சியோட இருக்கு. இந்த கோவிலோட சிறப்பு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து அவங்களோட வேண்டுதல்களை வேண்டிக்கிட்டா இன்னும் அந்தஸ்து வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது, மேலோங்கி போகலாம் அப்படின்னு. உத்தமர் கோவில் உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா கோவிலோட இடதுபுறத்தில் ஒரு தகவல் பலகை வச்சிருக்கிறாங்க. இந்த கோவிலோட அர்ச்சனை கட்டணங்கள் விவரங்கள். அதை தொடர்ந்தே பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஆன்மீக புத்தக விற்பனை சேவை வந்துட்டு இங்கே வச்சிருக்கிறாங்க. ஒரு சின்னதாக ஒரு குட்டி கடை வச்சிருக்கிறாங்க. இதில் வந்துட்டு கடவுள் சார்ந்த கோவில் சார்ந்த புத்தகங்கள் எல்லாமே இங்கே விற்பனைக்கு வச்சிருக்கிறாங்க. கோவிலோட நுழைவு வாயிலே பார்த்தீங்கன்னா 2 perumal silaigal வச்சிருக்கிறாங்க. ரெண்டுமே பார்க்கறதுக்கு ஒன்றை ஒன்று அப்படியே ஒத்து போகுது. பக்தர்கள் கோவிலுக்கு காணிக்கையாக எடைக்கு எடைன்னு சொல்லிட்டு காணிக்கையை வச்சு கொடுப்பாங்க. அதற்கான அளவீடும் கருவி வந்து இங்கே வச்சிருக்கிறாங்க. அதற்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா பூர்ணவல்லி தாயார் சன்னதி இங்கே இருக்குது. இப்போதைக்கு க்ளோஸில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் வந்து இது ஓப்பன் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் நடக்கும். இப்போ நம்ம இந்த கோவிலோட வரலாறு அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. இந்த கோவிலை சுற்றி பார்த்துக்கிட்டே இதோட வரலாறையும் அப்படியே பார்க்கலாம்.
இந்த கோவிலோட சிறப்பம்சங்களில் முதலாவது சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, 108 திவ்ய தேசங்களில் மூணாவது thivyathesam தான் நம்ம உத்தமர் கோவில். இந்த கோவில் இருக்கிற ஊரோட பெயர் திருக்கரம்பனூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் கரம்பனூர் அப்படின்னு அழைக்கப்படுது.
இந்த கோவிலுக்கு ஒரு தனி பெருமை என்ன அப்படின்னா, மும்மூர்த்திகளும் தன்னோட குடும்பத்தோட இருக்கிற கோவில் அப்படின்னு சொல்லலாம்.
சிவபெருமானுக்கு ஒரு தனி சன்னதி இந்த கோவிலில் இருக்குது. அதே மாதிரி தான் அம்பாளான பார்வதி தேவிக்கும் ஒரு தனி சன்னதி இருக்குது. பிரம்மாவுக்கும் அதே மாதிரி தான் ஒரு தனி சன்னதி இருக்குது. சரஸ்வதி தேவிக்கும் ஒரு தனி சன்னதி இருக்குது. பெருமாளுக்கு ஒரு சன்னதி இருக்குது. மகாலட்சுமி தாயாருக்கும் ஒரு சன்னதி இருக்குது. இப்படி மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளோட ஒரு காட்சி கொடுக்கிற ஒரு ஸ்தலம் அப்படின்னா நம்ம இந்த உத்தமர் கோவில் தான். அடுத்ததாக பிரம்மாவுக்கு 4 தலைகள் இருக்குது. ஆனால் இப்போ தான் 4 தலைகள் இருக்குது. இதற்கு முன்னொரு காலத்தில் முன்னாடி எப்படின்னா 5 தலைகளோட தான் pramma வந்து இருக்கிறாரு.
சிவபெருமானுக்கும் 5 தலைகள், அதே போன்று பிரம்மாவிற்கும் 5 தலைகள் இருந்ததுனால pramma கொஞ்சம் கர்வத்தோடு இருந்திருக்கிறாரு. இதனால கோபமுற்ற சிவபெருமான் பிரம்மாவோட தலையை கிள்ளி இருக்கிறாரு. தலையை கிள்ளினதும் பிரம்மாவோட தலை சிவபெருமானோட கையிலேயே ஒட்டிக்கிச்சு. அப்படி கையிலேயே ஒட்டிக்கிட்டதும் பிரம்மகத்தியா thosam வந்து சிவபெருமானுக்கு வந்துடுது. சிவபெருமான் கையில அந்த பிரம்மாவோட கபாலம் ஒட்டிக்கிட்டு அது போகவே இல்லை. இந்த தோஷத்துக்கு தீர்மானம் என்ன அப்படின்னா, இந்த கபாலம் முழுவதும் யார் பிச்சை இடுறாங்களோ அந்த பிச்சையிட்டு அந்த கபாலம் நிரம்பினா மட்டும்தான் இந்த thosam வந்து போகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் அந்த கபாலத்துக்கு யார் பிச்சை இட்டாலும் அது தனக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே முழுவதையும் இழுத்துக்குது. அந்த கபாலம் நிரம்பவே இல்லை. இந்த தோஷத்தை எப்படி கழிக்கிறதுன்னு தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் சுற்றி வளைச்சு லாஸ்ட்டில் பூலோகத்தில் இருக்கிற நம்ம பிச்சாண்டவர் கோவிலுக்கு சிவபெருமான் வந்திருக்கிறாரு. அப்போதைக்கு perumal சிவன்கிட்ட, இங்கே என்னோட பத்தினி பூர்வாதேவி அப்படிங்கிற பூரணவல்லி இருக்கிறாங்க. பூரணவல்லி தாயார் சிவபெருமானுக்கு பிச்சையிடவும் அந்த கபாலம் நிரம்பி வழிஞ்சிருச்சு. கபாலம் நிரம்பி வழிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அந்த தோஷத்திலிருந்து விடுபடுறாரு. சிவபெருமான் அந்த தோஷத்திலிருந்து வெளி வந்ததுமே சிவபெருமான் கையில் ஒட்டியிருந்த அந்த கபாலம் அங்கனையே சுக்குநூறாக உடஞ்சிருது. சிவபெருமான் பிச்சை பெற்ற இடம் அப்படிங்கிறதுனால pichandavarkovil அப்படின்னு அழைக்கப்படுது. உத்தமன் இருக்கிறதுனால இந்த கோவிலை uthamar kovil அப்படின்னு அழைக்கிறாங்க. பூரணத்தை தாயார் கொடுத்ததனால் பூரணவல்லி நாச்சியார் சிவபெருமானுடைய பாவத்தை போக்கிய ஊர் அப்படின்னு கூட சொல்லலாம். இங்க கதம்பர் அப்படிங்கிற ஒரு மகரிஷி கடுமையான தவம் இருந்து பகவானை பார்த்ததுனால இதை திருக்கதம்பனூர் அப்படின்னு அழைக்கப்படுது. அதுவே காலப்போக்கில் திருக்கரம்பனூர் அப்படின்னு அழைக்கப்படுது. ஒவ்வொரு கோவில்களையும் அந்த கோவிலோட ஸ்தல விருட்சகமாக இருக்கிறது ஒவ்வொரு மரங்கள் இருக்கும். சில கோவில்களில் வேப்ப மரம் இருக்கும், சில கோவில்களில் நெல்லி மரம் இருக்கும், சில கோவில்களில் பலாப்பழ மரம் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு மரங்கள் தனி சிறப்பை கொடுக்கிறது. அதே மாதிரி இந்த உத்தமர் கோவிலோட ஸ்தல விருட்சகமாக இருக்கிறது வாழை மரம் மற்றும் கதலி மரம். இந்த மரங்கள் தான் இந்த கோவிலோட ஸ்தல விருட்சகமாக இருக்கு. அதே மாதிரி இந்த கோவிலோட விமானம் உத்தியோக விமானம் அப்படின்னு அழைக்கப்படுது. கோவிலோட உட்புறங்களில் மரத்திலான அபிஷேகம் பண்ணுறதுக்கான அந்த மேடை ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம பாறையில் தான் நம்ம இது மாதிரி பார்த்துக்கிறோம். கல்லிலான மேடை தான் பார்த்துருக்குறோம். ஆனால் இங்கே வந்துட்டு மரத்துலேயே செஞ்சு வச்சுருக்கிறாங்க பாருங்கள்.
கோவிலோட உட்புற சுவர்களில் இங்கே ஓவியங்கள் வரைஞ்சிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையான காட்சியாக இருக்குது. perumal படுத்திருக்கிற மாதிரி வந்துட்டு நாகத்தின் மீது அப்படியே அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு ஓவியம். அவரோட தொப்புள் கொடியிலிருந்து பிரம்மதேவர் வந்துட்டு தாமரை பூவில் வந்துட்டு மலர்ற மாதிரி வச்சுருக்கிறாங்க. அதை தொடர்ந்தே நம்ம கடவுள் எடுத்த அவதாரங்கள் எல்லாமே இங்கே ஓவியங்களாக அப்படியே சுவர்களில் வரைஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள், நரசிம்ம அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அவதாரங்களையும் வரைஞ்சி அதற்கு கீழே வந்துட்டு அதோட பேர்களை வந்து குறிப்பிட்டு வச்சுருக்கிறாங்க. இதே மாதிரி மொத்தம் 10 அவதாரங்கள் வந்து கடவுள் எடுத்திருக்கிறதா கூறப்படுது. அந்த 10 அவதாரங்களையும் இங்கே வந்துட்டு ஓவியங்களாக வரைஞ்சிருக்கிறாங்க. அடுத்ததாக இங்கே லட்சுமி நாராயணரோட சன்னதி இருக்குது பக்கத்துலேயே. இப்போதைக்கு எல்லா சன்னதிகளும் க்ளோஸில் இருக்குது. இந்த நடை திறக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா இப்போ தான் அங்கேருந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு சாமிக்காக அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வராங்க. அடுத்தபடியாக அங்கே வருவாங்க. அதற்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ராமர், லட்சுமணர், சீதா, ஆஞ்சநேயர் இவர்களோட சன்னதி இங்கே இருக்குது பாருங்க. இந்த கோவிலில் ஒவ்வொரு கடவுள்களுக்கும் தனித்தனி சன்னதி வச்சிருக்கிறது தான் அந்த கோவிலோட சிறப்பம்சமாக கூறப்படுது. ஒவ்வொரு கடவுள்களுக்கும் தனித்தனி சன்னதி வச்சிருக்கிறது இந்த கோவிலில் நமக்கு ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்துதுங்க. நம்ம இவ்வளோ நாள் உத்தமர் கோவிலுக்கு வந்ததில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். உள்ளே வந்து பார்த்தா ஒவ்வொரு கடவுள்களுக்கும் தனித்தனி சன்னதி வச்சுருக்கிறாங்க. இந்த புறம் மறுபடியும் அதே மாதிரி சுவர்களில் சாமியோட வரைபடங்கள் வந்து இங்கே வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அந்த பக்கம் பெருமாளோட அவதாரங்கள் பார்த்தோம். அதே மாதிரி இங்கே மகாலட்சுமி, வீரலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அவதாரங்கள், லட்சுமியோட அவதாரங்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே இங்கே வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. கோவில் ரோட்டுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது. நம்ம பைபாஸ் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருந்தாலும் அவ்வளோ அமைதியாக இருக்குங்க கோவிலோட உட்புறம் பார்க்குறதுக்கு. கோவிலுக்கு பின்புறமாக தென்னை மரங்கள், வாழை மரங்கள். இந்த கோவிலோட ஸ்தல விருட்சகமாக இருக்கிற வாழை மரம் வந்து கோவிலுக்கு பின்புறமாக வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இங்கே கோவிலோட மேற்புறத்தில் இங்கே silaigal வச்சுருக்கிறாங்க. ராமர் லட்சுமரோட silaigal வந்துட்டு மேற்புறமாக வச்சுருக்கிறாங்க. இந்த கோவிலோட இன்னொரு வரலாறு என்ன கூறுது அப்படின்னா, பூலோகத்தில் பிரம்மதேவருக்கு தனி ஒரு கோவில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறாரு. அப்போதைக்கு பெருமாளை வழிபட்ட பிரம்மதேவர் இந்த கோவிலுக்கு வந்து இந்த தலத்தில் perumal வேண்டியிருக்கிறாரு. அந்த சமயத்தில் பிரம்மதேவரை சோதிக்க நினைச்ச perumal கதம்ப மரமாக மாறி இந்த கோவிலில் மறைஞ்சிருந்திருக்கிறாரு. ஆனால் தன்னோட சூட்சம திருஷ்டியால் perumal தான் இப்படி கதம்ப மரமாக மாறி ஒளிஞ்சிருக்கிறாரு அப்படின்னு பிரம்மதேவர் கண்டுபிடிச்சிட்டாரு. அதை அறிஞ்சதுமே உடனேயே பிரம்மதேவர் அந்த கதம்ப மரத்துக்கு தினமும் அபிஷேகம் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. பிரம்மதேவர் தினமும் இப்படி நம்மளையே வணங்கிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பக்தியில மகிழ்ந்த perumal உடனே பிரம்மதேவருக்கு காட்சி அளிச்சிருக்கிறாரு. அவருக்கு அருள் பாலித்து அவரையும் தன்னோட இந்த ஸ்தலத்திலே இருக்கும்படி கூறியிருக்கிறாரு. அதனால இந்த ஸ்தலத்துல பிரம்மதேவருக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்கிறது இந்த கோவிலோட மற்றொரு சிறப்பம்சமாகும். அடுத்தபடியாக குழந்தை பாக்கியம் அருளும் தசரத லிங்கம் அப்படிங்கிறத என்னென்ன பார்க்கலாம் வாங்க. முன்னொரு காலத்தில் பிள்ளை வரம் வேண்டி இங்கே வந்து வழிபட்ட தசரத மன்னருக்கு isan தசரத மகாராஜாவுக்கு பிள்ளை வரம் அருள் இருக்கிறாரு.
அதனால் தசரத மகாராஜா பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்த சிவலிங்கமே இப்போது இந்த கோவிலில் தசரத லிங்கமாக வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதனாலேயே இந்த கோவிலில் தசரத லிங்கம் இருக்கிற சன்னதிக்கு பின்புறமாக இருக்கிற இந்த வேப்ப மரத்தில் குழந்தை வரம் வேண்டி குழந்தை தொட்டில் கட்டி விட்டுருக்கிறாங்க பாருங்க. அதே மாதிரி தான் தாலி வரம் வேண்டியும் இந்த கோவிலில் இருக்கிற வேப்ப மரங்களில் தாலியும் கட்டப்பட்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த கோவிலில் அதிகப்படியாக குழந்தை பாக்கியம் வேண்டி வேண்டுதல்கள் வைக்கப்படுகிறது எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தபடியாக இந்த கோவில்களில் நவ கிரகங்கள் வச்சிருக்கிறாங்க பாருங்க. சுற்றிலும் கம்பி வேலிகளால் அடைக்கப்பட்டு வச்சிருக்கிறாங்க. உள்ள இருக்கிற நவ கிரகங்கள் பாருங்க, எந்த அளவுக்கு குட்டியாக இருக்குன்னு. இவ்வளவு அழகாக ஒரு சிறிய நவகிரகங்கள் வேறு எங்கேயுமே பார்த்ததில்லைங்க. எந்த அளவுக்கு சிறிய நவகிரகங்கள் பாருங்க, பார்ப்பதற்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு நவகிரகங்களுக்கும் ஒவ்வொரு நிறங்களிலான ஆடைகள் சாத்தப்பட்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அது அந்த நவகிரகங்களோட ஒரு தனி சிறப்பை குறிக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்தபடியாக இந்த கோவிலோட விமானம் பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான காட்சியில் இருக்குது பாருங்க. இந்த கோவிலோட விமானம் உத்தியோக விமானம். அந்த கோவிலோட மேற்புறத்தில் பாருங்க, யாளியோட முகம், ஒரு பெரிய அளவிலான யாளியோட முகத்திலிருந்து அப்படியே ஒரு வட்ட வடிவிலான ஒரு விமானம் வந்து காட்சியில் அமைச்சிருக்கிறாங்க. கோவிலோட மேற்புறங்களில் இருக்கிற அந்த sirpangalல ஒரு சிற்பங்களோட மேற்புறங்கள் மட்டும் பாருங்க சிதைந்து போய் இருக்கு. அது மட்டும் இன்னும் சரியாக இருந்துச்சுன்னா கோவிலோட மேற்கூரை பார்ப்பதற்கு முழுமையடைஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அழகான காட்சியில் இருக்குது. இந்த கோவில் ஏறத்தாழ 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம தமிழ்நாட்டிலேயே எவ்வளவு கோவில்களுக்கு போயிருந்தாலும் இந்த மாதிரி கோவில்கள் ஒரு சில இடங்களில் தான் ரொம்பவும் ரேராக பார்க்க முடியும். அப்படிப்பட்ட கோவில் தான் நம்ம திருச்சியில் இருக்கிற இந்த பிச்சாண்டவர் உத்தமர் கோவில். இங்கே துர்க்கைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனி சன்னதி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். ஒவ்வொரு கடவுள்களுக்கும் தனித்தனி சன்னதி வச்சுருக்கிறது நம்மளை இன்னும் வர வர ஆச்சரியம் ஏற்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலோட வலது புறத்தில் இங்கே இருக்கிற கடவுள்களோட வாகனங்கள் வந்து துணியினால் மூடப்பட்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. விசேஷ நாட்களிலையும் பண்டிகை நாட்களிலும் இந்த வாகனங்களில் கடவுள்களை அமர வச்சு அதை ஊர்வலமாக எடுத்துகிட்டு வருவாங்க. அடுத்ததாக இந்த கோவில் ஸ்தலத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர். இந்த கோவில் ஸ்தலத்தோட ஆஞ்சநேயர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு கூறப்படுது. இந்த ஆஞ்சநேயரை வழிபட்டா நம்மளோட சனி thosam நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி தோஷத்தை நீக்கும் ஆஞ்சநேயர் அப்படின்னும் அழைக்கப்படுது. வியாச மகரிஷியால் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட ஆஞ்சநேயர் இது அப்படிங்கிறாங்க. தேவையில்லாத மனக்கவலை மற்றும் பயம், எதிரிகளினால் பாதிக்கப்பட்டவர்கள், சனி தசை, ஏழரை சனி, அஷ்டமத்து நடப்பவர்கள் எல்லாம் இந்த ஸ்தலத்திற்கு வந்து சனிக்கிழமை ராகு காலத்தில் இங்கு உள்ள ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சூடி வழிபட்டு வந்தால் சனி சம்பந்தப்பட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு கூறப்படுது. அடுத்ததாக இந்த கோவிலோட திருவிழாக்கள். இந்த கோவிலோட திருவிழா சித்திரையில பெருமாளுக்கும் வைகாசியில சிவனுக்கும் தேர் திருவிழா பிரம்மாண்டமாக நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
கார்த்திகை தீப திருநாளின் போது மும்மூர்த்திகளுக்கும் 3 திசைகளிலும் சொக்கப்பனை கொளுத்தப்பட்டு ஒரே சமயத்தில் உலா வருவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அடுத்தபடியாக இந்த கோவிலோட துதி பாடல்கள், ஒவ்வொரு துதி பாடல்களும் யார் யார் பாடியிருக்கிறாங்க அப்படின்னு கல்வெட்டில் பதிச்சு வச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக தைப்பூச திருவிழாவில் சிவனுக்கும் மாசி மகத்தில் பெருமாளுக்கும் கொள்ளிடத்தில் தீர்த்தவாரி விழா விமர்சையாக நடைபெறுகிறது. இதை தவிர வீதி உலாக்களும் அடிக்கடி நடைபெறுகிறது. அடுத்ததாக நீண்ட நாட்களாக உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் இங்கு உள்ள நடராஜருக்கு பால் மற்றும் இளநீர் அபிஷேகம் செய்து பின்னர் அதனை குடித்தால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து பூரணம் குணமடையலாம் என்று கூறப்படுகிறது. இந்த கோவிலோட பின்புறங்கள்ல பாருங்க எவ்வளவு silaigal இருக்கு அப்படின்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழங்காலத்துல செதுக்கப்பட்ட silaigal மாதிரி இருக்கு. முன்புறத்துல ஒரு நந்தியும் அதுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரே கல்லிலான ஒரு 4 சிலைகளையும் பார்க்க முடியுது. அடுத்ததாக தசரத லிங்கம் நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம். தசரத மன்னரால் வழிபட்டு வந்த லிங்கம் வந்து தசரத லிங்கமாக இங்கேயே வழிபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த லிங்கம் தான் இங்கே உள்ளே இருக்குது. தசரத லிங்கத்திற்கும் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு சன்னதி அமைச்சிருக்கிறாங்க. தசரத லிங்கம் சன்னதி இப்போது பூட்டி இருக்குது. தசரத லிங்கம் பாருங்கள் உள்ளுக்குள்ளே இருக்குது. வெளிச்சம் வந்து அந்த அளவுக்கு தெரியலை. லிங்கத்துக்கு மேலே பாருங்கள் வைந்து தலை நாகம் வந்து படம் எடுத்தபடி இருக்குது. காலையில் தசரத லிங்கத்துக்கு வெற்றிலையும் பூவும் வச்சு வழிபட்டுருக்கிறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா லிங்கத்து மேலே வச்சுருக்கிறாங்க பாருங்கள். வேறு எங்குமே இல்லாத மாதிரி இந்த கோவிலில் தாங்க இரட்டை பிள்ளையார் சன்னதி உங்களால் பார்க்க முடியும். ஒரே சன்னதியில் 2 பிள்ளையார்களை இந்த கோவிலோட இடதுபுறத்தில் நீங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக பண்டிகை காலங்களில் தீப்பந்தங்கள் கொளுத்துவதற்கான அந்த கருவிகள் வந்து இங்கே சுவற்றில் அமைச்சு வச்சுருக்கிறாங்க. எவ்வளவு பழமை வாய்ந்த கருவிகள் பாருங்கள். ஒவ்வொரு காலகட்டங்களில் திருவிழாக்கள் நடைபெறும் போதெல்லாம் இந்த சுவர்களில் சாய்ச்சிருக்கிற இந்த கம்பிகளை வச்சு அதில் தீப்பந்தத்தை கொழுந்த விட்டுட்டு அப்படியே விழாக்களில் வீதிகளில் ஊர்வலம் வருவாங்க. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போல்லாம் இந்த தீப்பந்தங்கள் எங்கேயுமே அவ்வளோவா பார்க்க முடியறதில்ல. அடுத்தது அவ்வளவுதாங்க. இந்த கோவிலை சுற்றி வளைச்சி ஃபுல்லாக பார்த்தாச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம pichandavarkovil. இந்த கோவிலோட வெளிப்புறங்களில் இங்கே ஒரு மண்டபம் ஒன்று வச்சுருக்கிறாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா க்ளோஸில் தான் இருக்குது. அந்த மண்டபத்துக்கு அருகாமையிலே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சின்ன திருமண மண்டபம் அதுவும் வச்சுருக்கிறாங்க. இது கோவிலோட வெளிப்புற சுற்றுச்சுவர் பாருங்கள். கோவிலை சுற்றி வலம் வருவதற்கான ஒரு சிமெண்டினாலான தளமும் அமைச்சிருக்கிறாங்க. இதுதான் கோவிலோட முன்புறம். கோவிலோட முன்புறங்கள்லேயே இங்கே வாகனம் நிறுத்துவதற்கான இடமும் இங்கே அமைச்சிருக்கிறாங்க. கோவிலோட முன்புறத்துக்கு எதிரில் இங்கே வந்து விளக்குகள் ஏற்றுவதற்கான மேடையும் அமைச்சிருக்கிறாங்க.
நீங்கள் வேண்டுதல்களுக்காக ஏற்றப்படுற விளக்குகள் கோவிலுக்கு உள்ளே வந்து ஏற்றக்கூடாது. கோவிலுக்கு முன்புறங்களில் இருக்கிற அந்த மடத்தில் தான் இங்கே ஏற்றணும். நம்ம திருச்சியிலேயே இப்படி ஒரு கோவில் இருக்குது அப்படிங்கிறதே நமக்கே இவ்வளோ நாள் தெரியாதுங்க. இன்றைக்கி தான் நம்ம இந்த கோவிலுக்கே வந்திருக்கிறோம். நீங்களும் திருச்சியிலே இருந்துட்டு இந்த கோவிலுக்கு இன்னும் ஒரு டைம் கூட வந்ததில்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைமாவது இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த கோவிலுக்கு உள்ளே போகிற வரைக்கும் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு தெரியாது. ஆனால் அந்த கோவிலுக்கு ஒரு டைமாவது உள்ளே போய் நீங்கள் கடவுளை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும் பொழுது உங்களுடைய மனநிலையாகட்டும் உடல்நிலையாகட்டும் கண்டிப்பாக உங்களால் ஒரு மாற்றத்தை உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் உத்தமர் கோவிலை பற்றி ஓரளவு பார்த்துருக்குறோம். அடுத்தது இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.
அருணையின் பெருமகனே எங்கள் அண்ணாம.